பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் வந்து எப்படி பண்ணுவேன்னா, எண்ணெய் போட்டு கடுகு போட்டாச்சு, கோவக்காய் கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கிட்ட வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வரல வந்து ஆகலை. சரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வந்து மாற்றிட்டு நான் வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்காக வெத்தலை தீபத்தில் வெத்தலை 6 போட்டு ஒரு தீபம் தான் வந்து ஏற்றிருந்தேன் அகலில். அதையுமே ஏற்றி ஃபோட்டோவில் முன்னால் வந்து வச்சுட்டேன். முருகரப்பா. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னுடைய செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை சஷ்டி அன்னைக்கு வந்து காலையிலே வந்து எழுந்து சமையல் வேலை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கூடவே நம்ம வந்து பூஜை பண்ணியிருந்தோம், அதுவும் நான் காலையிலே பண்ண வேலைகளும் இது ரெண்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல வரும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எழுந்த உடனே போய் தண்ணியெலாம் தெளிச்சிட்டு வந்தாச்சு. வந்து உள்ள முதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கறதுக்கு மூக்கல்ல வந்து ஊற வச்சுருந்தேன். வெள்ளை சுண்டல் சென்னான்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ஒன்றா சமைச்சிக்கிட்டே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை. நான் வந்து ஒரு 8:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சே வந்து பேக் பண்ணிடணும். அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ வந்து ஒரு 6:30 கிட்ட வந்து ஆகும். நான் எழுந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:10 அந்த மாதிரி டைமிங் தான் வந்து எழுந்திருந்தேன். பூஜை பண்ணுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் எழுந்திருப்பேன். லீவ் டேஸில் லேட்டாக எழுந்திருந்தேன். ஆனால் murukar pooja வந்து விரதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே 6 மணிக்கு மேலே தான் வந்து எழுந்திருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சுண்டல் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் கேரட் ஜூஸ், அதாச்சும் பிசி ஜூஸ் இது சொல்லலாம், அந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னு தெரில, நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னால் ஹஸ்பண்டுக்கு வந்து இப்போ பேக் பெயின் வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்து தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த சாப்பாடை தவிர மற்ற மாதிரி இந்த ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி நாங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. வீட்டோட நிலைமை அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்றாங்களா, டீ காஃபி இடையில குடிப்பாங்க, இந்த போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ஹஸ்பண்ட். பெருசாக வந்து இந்த ஃப்ரூட்ஸ் ஜூஸோ இல்லை ஃப்ரூட்ஸோ வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் உடம்புல வந்து நிறையவே ஸ்ட்ரென்த்து இல்லைன்னு எனக்கே தெரியும். நானுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் வந்து சரி இந்த பீட்ரூட் கேரட் இருக்கிறதுலே கம்மியாக விற்கிது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஹெல்த்தியுமே கூட கொஞ்சம். அதனால் வந்து நம்ம போட்டு குடித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 kg 1 kg beetroot வந்து வாங்கிட்டு வருவேன். பீட்ரூட்டும் கேரட்டும். நான் எப்போல்லாம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைனாவே காய்கறி வாங்குறதுக்கு வந்து கடைக்கு போவோம். அப்போ வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கேரட்டும் 1 கிலோ பீட்ரூட்டும் வந்து வாங்கிட்டு வருவேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணி சாம்பார் பண்ணி அந்த மாதிரி காலி பண்ணிவிடுவேன். ஆனால் அந்த பீட்ரூட் மட்டும் ஒரு நாள் வந்து பொரியல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் மறுபடியும் அந்த வாரம் ஃபுல்லாக வந்து அது தொடுறதே கிடையாது. ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து பண்ணுறதே. அதனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வதங்கி வதங்கி கீழே தான் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இதுவுமே இந்த கேரட் இந்த பீட்ரூட்டுமே போன வாரம் வாங்கிட்டு வந்தது தான். இந்த வாரம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா வந்து 1 kg மறுபடியும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டுமே.
சரி, இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டேன். போட்டு நானுமே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு பாப்பா தம்பி 2 பேரும் குடிக்க மாட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சுண்டல் வேக வச்சுருந்தோம்ல, அதுவுமே வந்து வெந்திருந்துச்சு. அதையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த சுண்டல் வேக வச்சுருந்தேன்ல, அது வந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு வந்து வேக வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்குகிற பருப்பும் நான் கடையில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அந்த பருப்பு பாதி பாதி போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து செஞ்சிட்ருக்கேன். அந்த ரேஷன் பருப்புலேயே வச்சாலும் நல்லா இருக்காது. இந்த ரேஷன் பருப்பு கடைப்பருப்பு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா சாம்பார் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதை வச்சு நல்லா இந்த தண்ணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் நல்லா இருக்கும் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில். அதனால் நான் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வச்சிட்ருக்கிறேன் கொஞ்சம் நல்லா. அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல் தான் வந்து இன்றைக்கி வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அந்த ஜூஸ் போடுறதுக்கு காரணம் வந்து ஒன்று சொல்லி யான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹஸ்பண்டுக்கு திரும்பவும் வந்து உடம்பு சரியில்லை. ஒரு நாள் வந்து நான் அவங்க கையை வந்து பார்த்தப்ப வெள்ளையாக இருந்துச்சு. பிளட் இல்லைனா தான் வந்து வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, அதனாலுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கேன் அந்த ஜூஸு. இது வந்து நம்ம யாராச்சும் போட்டு கொடுத்தா நமக்கு நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. நம்மளே வந்து இப்போ காயெல்லாம் கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஃபில்டருமே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது, அதுதான் வந்து இருக்குது. ஜூஸ் வடிகட்டுறதுக்காக மாதுளம்பழ ஜூஸ் வடிகட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்தது. பெருசு ஒன்று வாங்கணும் கண்டிப்பாக. இதில் குட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து கோவக்காய் பொரியல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. ஆனால் வந்து தம்பி வந்து ஹஸ்பண்ட் தூக்கிட்டு வந்தாங்க. அழுதுகிட்டு பாத்ரூம்லேருந்து திரும்ப ஓடி வந்து இங்கே வந்து இந்த சாமி பூஜை ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த அழுதுட்டு இருந்தான். அந்த ஷெல்ஃப் இருக்கிற சாமி ஃபோட்டோ இருக்கிற அந்த ஷெல்ஃபு கிட்ட வந்து உட்காந்துட்டு தூங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் வந்து எப்படி பண்ணுவேன்னா, எண்ணெய் போட்டு கடுகு போட்டாச்சு, கோவக்காய் கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கிட்ட வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வந்து பெரட்டிடணும். பெரட்டிட்டு கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன்னா தண்ணியெலாம் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து சாதம் கொஞ்சம் மீந்துருச்சு. அதில் வந்து புளி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து தம்பிக்கு வந்து கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து செஞ்சுட்டேன். தம்பிக்கு வந்து லஞ்சுக்கு வந்து புளி சாதமும் அந்த கொண்டக்கடலை வேக வச்சிருந்தாலும் அதுவும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டுக்கு வந்து சாதம், சாம்பார், அப்புறம் இந்த கோவக்காய் பொரியல் அது வந்து கொடுத்துருந்தேன். ஹஸ்பண்டுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கல்ல வந்து கொடுத்து விட்டுருந்தேன். சரி, லஞ்ச் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் குடித்ததுனால காலையில் டீ எதுவும் போடலை. ஹஸ்பண்டெல்லாம் தம்பியும் ஹஸ்பண்டும் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காஃபி போட்டு குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னே தெரில, அந்த டீ குடிக்காத வரைக்கும் அதே ஞாபகமாகவே இருந்து இருக்கும். நான் அதிகமாகலாம் டீ குடிக்க மாட்டேன். காலையிலேயே ஒன்று, அப்புறம் ஈவினிங் ஒன்று, இந்த ரெண்டு தான் வந்து குடிப்பேன். நடுவில் நடுவில் இடையிலலாம் குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் எப்போ எத்தனை மணி ஆனாலும் குடித்தா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞாபகமே போகும். இல்லைனா அது வரைக்கும் அந்த டீ குடிக்கிற ஞாபகமே தான் இருக்கும். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சு. பாத்திரம் கழுவுறதெல்லாம் கழுவி வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு துணி துவைச்சிட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் வந்து ஆகிட்டு வந்துட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்ட இப்போ 1 மணி ஆகுது மதியம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல, சரி காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி விளக்கு போடணும்னு தான் நினச்சேன் செவ்வாய் ஓரையில் காலையிலே. ஆனால் வந்து எழுந்திருக்க முடியல. அது இப்போ கொஞ்சம் ஒரு 2 வாரமாக வந்து கண்டினியூவாக வந்து 6 மணிக்கு எஞ்சி பழக்கிட்டேன்னா அதனால் எழுந்திருக்க முடியல. சரி நம்ம மதியமாக விளக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் மதியம் தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த 42 நாள் விரதம் இருக்கும்போது 6 விளக்கு வச்சு பூஜை போட்டுட்டு இருந்தேன் முருகரப்பாவுக்கு. அந்த விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை தான் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வீடு துடைக்கிறது இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்குமே வந்து அந்த 6 விளக்கு எடுத்து கழுவி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நிலைவாசல் படியில் வந்து ஏற்றுற அந்த 2 விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மட்டும்தான் வந்து கழுவினேன். மற்ற விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணலை. வியாழக்கிழமை வாஷ் பண்ணிக்கலாம் வெள்ளிக்கிழமை பூஜைக்குன்னு சொல்லி விட்டுட்டேன். பார்த்தேன் நல்லா தான் இருந்துச்சு உள்ள விளக்கு. அந்த எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் ஆகிட்டு இருந்தால் வந்து கழுவலான்னு நினச்சேன். ஆனால் பச்சை கலர் வந்து ஆகலை. நான் வந்து இப்போ இந்த செக்கில் ஆடுற விளக்கெண்ணெய் வாங்கி ஏற்றிட்டு இருக்கேன். முன்னெல்லாம் கடையில் வாங்கி அந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுனா உடனே ஒரு 3 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் ஆகிடும். இது வந்து நல்லெண்ணெய் வந்து இங்கே விற்றுட்டு வராங்க, அவங்கக்கிட்ட வந்து வாங்கி ஏற்றுறேன். அதனால் வந்து க்ரீன் கலரில் வந்து ஆகலை. சரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வந்து மாற்றிட்டு நான் வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்காக வெத்தலை தீபத்தில் வெத்தலை 6 போட்டு ஒரு தீபம் தான் வந்து ஏற்றிருந்தேன் அகலில். அதையுமே ஏற்றி ஃபோட்டோவில் முன்னால் வந்து வச்சுட்டேன். முருகரப்பா ஃபோட்டோ வந்து சைடில் வந்து மாட்டியிருக்கேன், இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாம்பிராணி தீபாரதனை அந்த சாம்பிராணி வத்தி இருக்குல்ல அதை வந்து ஏற்றி வச்சுட்டு அப்புறம் கற்பூர தீபாராதனையும் வந்து பண்ணி முடிச்சாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1:30 1:45 கிட்ட ஆயிடுச்சு. பாப்பா வந்து இங்கே கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தா, மிரட்டுனேன், போய் படுத்து கட்டிலில் தூங்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து ஒரு 2:30க்கு மேலே வந்து நானும் படுத்து தூங்கிட்டேன். தம்பி வர்றதுக்குள்ளே ஒரு 3:30க்கெல்லாம் தம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுவான். அதுக்குள்ளே எழுந்துடணும்னு சொல்லிட்டு படுத்து போயிட்டு படுத்துக்கிட்டேன். நானும் தூங்கிட்டு அப்புறமா வந்து ஒரு தம்பி வந்துட்டான். ஒரு 3:45 கிட்ட தம்பி வந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் தம்பிக்கு டிவி போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் எவ்வளோ நேரம் வந்து படுத்துகிட்டே தான் இருந்தேன், ஒரு 4:30 கிட்ட வரைக்கும். அதுக்கப்புறமா தான் எழுந்து வந்து மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதை நம்ம வந்து தோல் உளுந்து தானே யூஸ் பண்ணுறோம். அதனால் தோல் உளுந்து கழுவுன தண்ணிலாம் எப்போவுமே செடிக்கு தான் ஊற்றுவேன். அதனால் செடிக்கு வந்து ஈவினிங்கே வந்து கழுவி அரிசிலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு போகலான்னு சொல்லி ஊற்றிட்டு போகிறதுக்கு வந்திருந்தேன். பெருசாக எதுவும் இல்லை செடி இப்போதைக்கு. முள்ளங்கி செடியும் இந்த கீரையும் தான் வந்து நல்லா இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மிளகாய் செடி பிடுங்கி போடலான்னு நினச்சேன். ஒரு கொத்துல மட்டும் மிளகாய் வந்து நல்லா வச்சுருக்கு, ஒரு 5-6 மிளகாய். சரி அதுக்கு அப்புறமா அது பிரிச்சுட்டு பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா விளையாடிட்டு இருந்தா, எங்கள் அம்மாவை காணோன்னு சொல்லிட்டு மேலே தேடிக்கிட்டு வந்துட்டா. இங்கே பார்த்தீங்க அண்ணாமலையார் தீபம் தான் வந்து முன்ன காமிச்சிருந்தேன். பக்கத்துலேயே வந்து சூரியன் அது பார்க்கும்போது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் வந்து துவைச்சி வச்சுருந்தேன். அதையும் இந்த ட்ரெஸ்ஸு துவைச்ச ஞாபகமே இல்லை, தண்ணி ஊற்றுறது போனதுனால வந்து பார்த்திங்கன்னா பார்த்து அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 கிட்ட ஈவினிங் வந்து ஆச்சு. தம்பி வந்து உடனே டிவி போட்டது பார்த்துட்டே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தான். துணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக வந்து மடிக்கவே இல்லை. துவைச்சி துவைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மிஷின் மேலேயே போட்டு போட்டு வச்சுட்ருக்கேன். என்றைக்கு மடிப்பேன்னு தெரியல. அதுக்கப்புறம் அரிசிலாம் கழுவி வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் வந்து போயிட்டு 6 மணி ஆகிறதுக்குள்ளே போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கு வந்து விளக்கேற்றணுன்னுட்டு எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவுமே வந்து பார்த்திங்கன்னா தம்பி டிவி பார்த்துட்டு இருந்தான். நானும் பாப்பாவும் வந்து அங்கே பின்னால் தெருவில், நாங்கள் இருக்கிறதுக்கு பின்னால் தெருவில் வந்து இருக்குது கடை, மாவு அரைக்கிற கடை. அங்கே போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து அரைச்சிட்டு வந்த கையோடவே வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி தனியாக வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை. இது வந்து அங்கே ஒரு புது வீடு கட்டியிருந்தாங்க. அங்கே வந்து பின்னால் வந்து எனக்கு தெரியும் எந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து காலி மனை ஃப்ளாட்டு. அந்த இடம் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை, க்ளீனாக தான் இருக்குன்னு எனக்கு தெரியும் அந்த இடம். அதனால் அங்கேருந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு வந்திருந்தேன். தோசைக்கு வந்து நைட்டு அரைச்சி தோசை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. முடக்கத்தான் கீரை சாப்பிட்டா முட்டி வலி, கை கால் வலிலாம், இந்த வயசானால் அந்த முட்டி வலிலாம் வரும்ல, அதெல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹஸ்பண்டுமே அடிக்கடிக்கு இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. முன்னெல்லாம் வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி கீரை ஏதாச்சும் சேர்த்து வந்து தோசை செஞ்சு கொடுப்பேன். இப்போ ரொம்ப நாளாக வந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது, அப்படியே வந்து விட்டுட்டேன். சரி இன்றைக்கி வந்து அங்கே வரும்போது பார்த்தேன்னா சரின்னு சொல்லி பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மாவு மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுட்டு இருந்தேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா பாதி மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து உடனே ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு 6 மணிக்கிட்ட ஆகுது. இப்போவே நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலே வந்து பார்க்கும்போது நல்லா வந்து புளிச்சிரும். அதனால் உப்பு போடாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாவே நல்லா வந்து புளிச்சிருக்கும். அதனால் ரெண்டுமே ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாவுமே வந்து உப்பு போடலை, வெளியில் வைக்கிறதுலையும் உப்பு போடலை.
மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீரை எடுத்துகிட்டு வந்தேன்ல, இதுதான் முடக்கத்தான் கீரை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா கிடச்சிச்சின்னா வந்து சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நம்ம தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை வந்து செஞ்சு சூடாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். சாதா தோசை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கசக்காது, லைட்டாக வந்து கசக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் அவ்வளோ வந்து இந்த எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து 1 லிட்டர் வாங்கினது இருந்துச்சு. பாதி பால் வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்கு காய்ச்சிட்டு பாதி வந்து பார்த்திங்கன்னா தயிர் போடுறதுக்கு வந்து காய்ச்சி
பால் தயிர் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போதே நம்ம புற ஊற்றி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக வந்து தயிர் வந்து கெட்டியாகிடும். அந்த சூடு லைட்டான சூடு ஹீட்டில் வந்து சீக்கிரமாக தொழிஞ்சிரும் தயிர். அதனால் இந்த ட்ரிப் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சதா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.